அனைவருக்கும் SriSivaSakthi Jothidam அன்பான பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் ஜோதிட சாஸ்திரம் விரய செலவுகளை பற்றி என்ன சொல்கிறது, எந்தெந்த கிரக நிலைகள் உங்களுடைய செலவுகளை தூண்டும் மற்றும் உங்கள் வீட்டில் உள்ள சில மாற்ற வேண்டிய விஷயங்களை மாற்றுவதன் மூலமாக எப்படி இதை குறைக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ எல்லாருக்கும் எளிமையாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக மூன்று தலைப்புகளில் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். முதல் பகுதியாக ஜோதிட ரீதியான விளக்கம், விரய செலவுகளுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். அடுத்ததாக அந்த விரய செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய நவக்கிரக பரிகாரங்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இரண்டாம் பகுதியில் பார்ப்போம். அடுத்ததாக வாஸ்து ரீதியான தீர்வுகள், உங்களுடைய திசைகளை சரி செய்வதன் மூலமாக எப்படி இந்த விரய செலவுகளை குறைக்கலாம் அப்படிங்கிறத மூன்றாவது பகுதியாக பார்க்கலாம். ஸோ நம்ம டீட்டெயிலாக உள்ளே பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய சுய ஜாதகம் கையில் இருந்துச்சு அப்படின்னா எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸுகளை நீங்களே உங்களுடைய ஜாதகத்தில் நம்ம சொல்லக்கூடிய கிரகங்களை ஒப்பிட்டு நீங்களே ஒரு தீர்வை கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, ஸோ முதலில் ஜோதிட ரீதியான விளக்கம், விரய செலவுகளுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஜோதிடத்தில் வந்து அடிப்படை விதிப்படி நம்முடைய ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் இடம், பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கிறத நம்முடைய விரயஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுதான் அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஒருவருடைய செலவுகள், தூக்கம், இன்பங்கள் மற்றும் மோட்சங்கள் அப்படின்னு பலவற்றை குறிக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது பன்னிரெண்டாம் இடம் தான். ஸோ அப்படிப்பட்ட அந்த பன்னிரெண்டாம் இடம், அந்த பன்னிரெண்டாம் வீடு வலுப்பெற்றா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகே, இதுக்கு சில பாயிண்ட்ஸ் இருக்குது, ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கிரகங்களின் சேர்க்கை. இந்த பன்னிரெண்டாம் இடத்துல அசுப கிரகங்களான சனி அல்லது செவ்வாய் போன்ற கிரகங்களின் சேர்க்கை அல்லது நேரடி பார்வை இருந்தால் செலவு தீவிரமாக இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், பன்னிரெண்டாம் இடத்துல அசுப கிரகங்களான சனி அல்லது செவ்வாய் போன்ற கிரகங்களுடைய சேர்க்கையோ அல்லது நேரடியாக பார்வை, இப்போது உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டுக்கு நேரடியாக எதிர் வீட்டில், அதாவது உங்களுடைய லக்னத்துலேருந்து எண்ணி வரும்போது ஆறாம் வீட்டில் ஒரு கிரகம், அதாவது சனியோ செவ்வாயோ இருந்து உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரியான செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்பொழுது சனி இருந்தால் எப்படி நடக்கும் அப்படின்னா வீண் அலைச்சல்கள், சட்டம் சம்பந்தமான சிக்கல்கள், வழக்குகள், அது மூலியமாக பணம் செலவாகும். அதுவே அந்த இடத்துல செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா தேவையில்லாத விபத்துகள், பூமி சம்பந்தமான செலவுகள், மருத்துவ செலவுகள், இந்த மாதிரியான வாய்ப்புகள் உருவாகும். ஸோ அந்த கிரகங்களின் சேர்க்கையோ அல்லது பார்வையோ அந்த பன்னிரெண்டாம் இடத்தில் பதியும் பொழுது அதன் மூலியமாக இந்த விரயங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது முதல் பாயிண்ட்டு. அடுத்தது ராகுவின் தாக்கம் இருக்கக்கூடாது. பன்னிரெண்டாம் வீட்டில் ராகு இருந்தால் செலவுகள் அனாவசியமாக வரும். அதே மாதிரி ஆடம்பர செலவுகள் வாய்ப்புகள் அதிகம். அதே போல் சிலர் தவறான வழியில் போய், அதாவது இந்த மது, சூது, மா மாது இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு பணத்தை விரயம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். ஸோ இது வந்து ரா ராகுவின் தாக்கம் அந்த பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது இது மாதிரியான செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது மூன்றாவது பார்த்திங்கன்னா சுபகிரகமான சுக்கிரன். சுக்கிரன் சுபகிரகமாக இருந்தால் கூட அவர் வந்து ஒரு போகக்காரகர். அவர் வலுப்பெற்றாலும் அதீத ஆடம்பரமும் அதீத இன்பத்திற்கான செலவுகளும் நிறைய தூண்டுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். ஸோ அதன் மூலியமாக விரயங்கள் வரும். ஸோ இது மூன்றாவது பாயிண்ட். அடுத்து நான்காவது பாயிண்ட் திசா புக்தி. உங்களுடைய பன்னிரெண்டாம் அதிபதியின் திசை அல்லது புத்தி நடக்கும் காலங்களில் அதற்கேற்ப செலவுகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த திசா புக்திக்கான காலங்களில் அந்த பன்னிரெண்டாம் அதிபதியோடு இருக்கக்கூடிய கிரகங்களின் எந்த மாதிரியான கிரகங்கள் இருக்கோ அதற்கேற்ப அந்த செலவுகள் உருவாகும். இது நான்காவது பாயிண்ட்டு. அப்போது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதில் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பன்னிரெண்டாம் இடத்தினுடைய பலம் எப்படி இருக்குது, அடுத்து அந்த விரய ஸ்தானாதிபதியுடைய நிலை என்ன இருக்குது. இந்த ரெண்டையுமே நம்ம வந்து கவனிக்கணும். இந்த ரெண்டையும் வச்சு நம்ம நாலு பாயிண்ட் சொல்லியிருக்கோம். அதை ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதனால தான் விரயமாகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இரண்டாம் பகுதியில் விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கான நவக்கிரக பரிகாரங்கள் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போது ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு தேவையற்ற விரய செலவுகளை ஏற்படுத்தும் கிரகத்தின் ஆதிக்கத்தை குறைப்பதற்கான சில வழிகள் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்துக்குரிய தான தர்மங்களை செய்வதன் மூலியமாக அதன் செலவுகளை குறைக்க முடியும். அப்போது நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா அந்த பன்னிரெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொண்ட கிரகம் எது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். முதல்ல பன்னிரெண்டாம் அதிபதி என்னன்றது உங்களுக்கு தெரிய வந்துடும். அதுக்கடுத்து அந்த பன்னிரெண்டாம் இடத்தில் தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் என்னென்னு பார்க்கணும். அது எப்படி தொடர்பு கொள்ளும்? ஒன்று, பன்னிரெண்டாம் இடத்திலேயே இருக்கக்கூடிய கிரகம், இல்லை அப்படின்னா டைரெக்டாக அதாவது ஏழாம் பார்வையாக நேரடியாக பார்க்கக்கூடிய கிரகம். இந்த மாதிரி எந்தெந்த கிரகங்கள்லாம் வருதோ அந்த கிரகங்கள் சார்ந்த தான தர்ம பரிகாரங்கள் கண்டிப்பாக செஞ்சீங்க அப்படின்னா இந்த செலவுகள் கண்டிப்பாக குறையும் வாய்ப்புகள் அதிகம். ஸோ இது நம்ம ஃபுல்லாக சொல்லணும்னா நவ கிரகங்கள் ஒன்பது கிரகங்களுக்கும் உண்டான தான தர்மங்களை நம்ம சொல்லணும். இது நான் உங்களுக்கு சுருக்கமாக இந்த க அட்டவணையில் பாருங்கள். ஒரு ஒரு கிரகத்திற்கும் அது எதன் மூலியமாக அந்த விரைய செலவுகள் வரும், அது எதன் மூலியமாக கொடுப்போம். இப்போ உதாரணத்திற்கு அந்த பன்னிரெண்டாம் அதிபதியோடு சூரியன் தொடர்பு கொள்கிறாங்க அப்படின்னா அந்த அரசாங்கம் சார்ந்த செலவுகள் அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் ஏற்படும். ஸோ அதுக்கான பரிகார நாள்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில் அந்த சூரியன் சம்பந்தமான தானியத்தை நம்ம தானம் செய்வது மூலியமாக நம்மளுடைய பரிகாரத்தை பற்றி செய்யலாம். சிவப்பு நிற தானியங்களான கோதுமை அல்லது வெல்லம் தானம் செய்யலாம். ஓகேங்களா? இது பண்ணுறது மூலியமாக அந்த சூரியனால் ஏற்படக்கூடிய வீண் விரயங்கள் குறையும். இது மாதிரி ஒவ்வொரு கிரகத்திற்கும் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதை வேணால் ஸ்னாப் எடுத்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி மற்றும் ராகு, கேது எல்லா கிரகத்துக்குமே இங்கே அட்டவணையில் தெளிவாக கொடுத்துருக்கோம். அடுத்து மூன்றாவது பகுதியில் வாஸ்து ரீதியான தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போது இது வரைக்கும் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜோதிட ரீதியான அமைப்புகளை நம்ம வந்து பார்த்தோம். இதை வந்து நம்மளால் மாற்ற முடியாது. ஏன்னா நம்மளுடைய பிறப்பு ஜாதக கட்டத்தில் எந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கோ அதற்கு ஏற்ப தான் நடக்கும். அதை நம்மளால் மாற்ற முடியாது. பட் உடனடியாக நம்ம செலவை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா வீட்டில் உள்ள சில வாஸ்து குறைபாடுகளை நம்ம சரி செய்ய முடியும். ஸோ அதனால தான் இந்த மூன்றாவது பகுதியில் வாஸ்து ரீதியான தீர்வையும் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா உடனடியாக தீர்வு பார்க்கணுங்கும் போது சில உடனடியாக செய்யக்கூடிய விஷயங்களை நம்ம சொல்லணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த பதிவில் இந்த மூணாவது பகுதியில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்பொழுது உங்களுடைய வீட்டினுடைய நுழைவாயில் எந்த திசையாக இருந்தாலும் சரி, இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மூலைகள், அதாவது இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா வடமேற்கு மூலை. இதுதான் வந்து பணப்புழக்கம் சேமிப்பை குறிக்கக்கூடிய இடம். ஓகேங்களா? ஸோ இந்த மூலையில் வந்து இந்த தண்ணி தொட்டி, கழிவறை, அதிகப்படியான குப்பைகள் இதெல்லாம் இருந்து இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல கையில் பணம் ஒருபோதும் சேராது, தெரிஞ்சுக்கங்க. ஸோ சேமிப்பு வராது, பணம் வந்தாலும் உடனே வெளியே போயிடும். அப்போ வடமேற்கு மூலையில் நம்ம வந்து கனமான பொருட்களோ, தண்ணி சம்பந்தமான விஷயங்களோ, கழிவறைகளோ, அதிகப்படியான குப்பைகளை போட்டு வச்சுருக்கதோ இதெல்லாம் பண்ணக்கூடாது. முக்கியமாக எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு காற்று நிறைந்த இடமாகவும் வெளிச்சம் இருக்கிற மாதிரியான இடமாகவும் பார்த்து வச்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா தென்கிழக்கு மூலை, அக்னி மூலைன்னு சொல்லுவோம். இது வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்தையும் பண செலவையும் குறிக்கக்கூடிய இடம். அப்போ அந்த இடத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னா அக்னி மூலை அப்படிங்கும்போது அந்த இடத்துல அக்னியின் சக்தி அதிகமாக இருக்கணும். அந்த இடத்துல போய் நம்ம தண்ணீர் சேமிக்கிறது, குளியலறையை கட்டுறது, தண்ணி போகிற சில அமைப்புகளை உருவாக்குறது, இதெல்லாம் பண்ணும்போது அந்த அக்னியின் சக்தி வந்து குறைஞ்சிரும். அப்போ ஆரோக்கியம் சம்மந்தமான செலவுகள், விபத்துகள், மருத்துவம் சார்ந்த செலவுகள் இதெல்லாம் வந்து இந்த தென்கிழக்கு மூலையில், அக்னி மூலையில் இந்த மாதிரியான நீர்த்தேக்கங்கள், தண்ணீர் இது யூஸ் பண்ணும்போது அந்த இடத்துல இந்த பிரச்சனைகள்லாம் வீட்டில் வரும். அடுத்து மூன்றாவது பார்த்திங்கன்னா வடகிழக்கு ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் ஒருத்தருடைய நம்ம வீட்டினுடைய அதிர்ஷ்டம் மற்றும் செல்வத்தின் நுழைவாயில், அதாவது மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும் இடம் அப்படின்னு எதுன்னு கேட்டிங்கன்னா அது வடகிழக்கு பகுதி தான். ஸோ அந்த இடத்துல கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த குப்பைகள் சார்ந்த விஷயங்களோ, இல்லை அதிக எடையுள்ள ஏதாவது அலமாரி, ஷோகேஷு இந்த மாதிரியோ, இல்லை இந்த மாடிப்படி கட்டுறது இந்த மாதிரியோ எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா பணம் வீட்டுக்குள்ளே வர்றது தடைபடும். ஸோ அதனால் அதெல்லாம் இல்லாமல் மூலையில் மிக சுத்தமாக வச்சுக்கிறது, அதிக எடை கொண்ட எந்த ஒரு பொருளும் அந்த இடத்துல வைக்காமல், முடிஞ்சால் காலியாக இருக்கலாம், இல்லை பூஜை அறையை வைக்கலாம். பூஜை அறையை வச்சா ரொம்ப விசேஷமான ஒன்று. ஸோ இதெல்லாம் பண்ணும்பொழுது இந்த தேவையற்ற செலவுகள் கட்டுப்பட்டு பணவரவு கண்டிப்பாக அதிகரிக்கும். ஸோ இந்த மூன்று மூலைகளையும் உங்களுடைய வீட்டில் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்குங்க. உங்களுக்கு உடனடி தீர்வு கிடைக்கிறதுக்கு இது கண்டிப்பாக உதவும். இது போக இன்னும் ரெண்டு குறிப்புகள் சொல்லணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் உடஞ்ச விஷயங்களை வச்சுருக்கக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் உடஞ்ச பாத்திரம், கிழிஞ்ச துணிகள், பழைய மெத்தைகள், சேதமான ஏதாவது உடஞ்ச பொருட்கள் இதெல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது வந்து எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும். அப்போ செலவுகள் அதிகமாகும். நம்ம வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் இருக்காது. ஸோ அதனால் அந்த உடைந்த விஷயங்களை அகற்றுறது மிக மிக முக்கியம். இது எந்த மூலையில் எங்கே இருந்தாலும் சரி, வீட்டில் எங்கே வச்சுருந்தாலுமே அது நம்மளுடைய செலவுகளை அதிகரிக்கும். அதை பார்த்துக்குங்க. அடுத்தது உப்பு தண்ணீர். தினமும் ஒரு முறையாவது காலையில் வந்து உப்பு கலந்த தண்ணீரால் வீட்டை துடைக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். டெய்லியும் துடைக்காட்டி கூட வாரத்தில் இரண்டு நாள் மூன்று நாள்னு உங்களுக்கு ஒரு சில நாள்களை குறித்து வச்சுட்டு அது மூலிமா நீங்கள் பண்ணும்போது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றலை செலவுகளையும் இது வந்து கட்டுப்படுத்தும். நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். அதாவது பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிச்சிடும் உப்பு தண்ணி போட்டு நம்ம வீட்டை சுத்தம் பண்ணுறது மூலியமாக. ஸோ இதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஸோ நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் பணத்தின் புழக்கம் சீராகி சேமிப்பு கண்டிப்பாக உயரும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை பகிருங்கள். சரிங்களா? ஸோ மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.